அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி எண்ணெயின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவு உங்கள் அனைவருக்குமே வாழ்நாள் முழுவதும் பலன் தரக்கூடிய அற்புதமான பதிவுங்க. இன்று ஆடி வெள்ளிக்கிழமை ரொம்ப ரொம்பவும் விசேஷமான நாளுங்க. அம்மன்களுக்கே உரிய அற்புதமான நாளுன்னு கூட சொல்லலாம். இந்த நாளில் நம்ம வாழ்க்கைக்கு தேவையான பணத்தையும் செல்வத்தையும் வாரி வாரி வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆகர்ஷண மந்திரத்தை தான் பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா வருடம் முழுவதுமே செல்வத்தையும் பணத்தையும் காந்தம் போல ஈர்த்து வந்து தரும். நல்ல ஒரு லக்ஸரி லைஃபு, கோடீஸ்வரராக ஆகணும் அப்படின்னு நினச்சா இந்த மந்திரத்தை நான் சொல்லக்கூடிய முறையில் நீங்கள் சொல்லி பாருங்கள். நிச்சயம் நல்ல பலனை நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். அந்த அளவுக்கு அற்புதமான பலனை கொடுத்து கொண்டே இருக்கக்கூடியது. இன்று இரவு ஒரு பத்து பதினோரு மணிக்குள்ளே எப்பொழுது நேரம் கிடைத்தாலும் ஒரு முறை மட்டும் நான் சொல்லக்கூடிய முறையில் நீங்கள் சொல்லி பாருங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் பண தேவை என்பதே இருக்காது. பண வரவில் அதிரடி மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான மந்திரம். பணம் தானா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாதுங்க. நல்ல ஒரு செல்வ வளத்தையும் நல்ல ஒரு கோடீஸ்வர யோகத்தையும் ஏற்படுத்தி தரக்கூடியது. அது என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. அதாவது இன்று பார்த்திங்கன்னா ஆடி வெள்ளிக்கிழமை. ஆடி வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே அம்மன்களுக்கு உரியது மகாலட்சுமி தாயாரை வழிபடக்கூடிய ஒரு அற்புதமான நாளுன்னு கூட சொல்லலாம். பர்டிகுலராக இந்த நாளில் இந்த மந்திரத்தை சொல்லும்போது நல்ல ஒரு பணத்தையும் செல்வ வளத்தையும் நமக்கு அதிகப்படுத்தி கொடுக்கும். நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துரதிர்ஷ்டங்களை அனைத்தையும் விலக்கி நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தையும் நல்ல ஒரு வியாபார விருத்தியையும் ஏற்படுத்தி தரக்கூடியது. இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் சொல்வதின் மூலமாக பிஸ்னஸ் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். அதே போல் பார்த்திங்கன்னா வெளியில் நம்ம வேலை பார்த்தாலும் அதில் நல்ல ஒரு சேலரி கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தரும். எட்டு திசைகளில் இருந்தும் பணத்தை காந்தம் போல ஈர்க்கக்கூடியது. இந்த மந்திரத்தை நீங்கள் எப்பொழுது சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் சொன்னது போல் இன்று மாலை நேரத்தில் ஆறு மணிலேருந்து இரவு பதினோரு மணிக்குள்ளே எப்பொழுது நேரம் கிடைத்தாலும் சரி பூஜை பூஜை ரூமில் அமர்ந்து கொண்டும் சொல்லலாம். நீங்கள் சப்போஸ் பூஜை ரூமுக்கு போக முடியல அப்படின்னாலும் ஹாலில் உட்காந்து கூட இதை நீங்கள் செய்யலாம் தாராளமாக. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவைப்படுறது பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கிளாஸில் சுத்தமான தண்ணீரை பிடிச்சிக்கோங்க. அதாவது வந்து எச்சில் படாத ஏதாவது ஒரு பாத்திரத்தில் தண்ணீரை பிடிச்சிக்கோங்க. அந்த தண்ணீரில் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வாசனை திரவியங்கள், பன்னீர், அத்தர், புனுகு, ஜவ்வாது, இது போல் என்ன ஒரு வாசனை திரவியங்கள் இருக்கோ எல்லாமே போட்டாலும் சரி, சப்போஸ் எதுவுமே இல்லாத பட்சத்தில் உங்களுக்கு பன்னீர் கிடைச்சாலும் சரி, ஜவ்வாது எல்லார் வீட்லேயும் வச்சுருப்பீங்க, அதை தாராளமாக போடலாம். அதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. இவ்வளோ போட்டுட்டு அதை உங்களுடைய கையில் வச்சுக்கோங்க. பூஜை ரூமாக இருந்தால் மகாலட்சுமி தாயாருக்கு முன்னாடி ஒரு தீபத்தை ஏற்றி வச்சுக்கோங்க. இல்லை காமாட்சி அம்மன் விளக்கையே நீங்கள் தீபமாக ஏற்றி வைக்கலாம். இப்படி ஏற்றி வச்சுட்டு அந்த கிளாஸை நீங்கள் தண்ணீர் பிடிச்சி வச்சுருக்கக்கூடிய கிளாஸை உங்களுடைய இரண்டு கைகளையும் வச்சுக்கோங்க. நீங்கள் எந்த பாத்திரத்தில் தண்ணீரை பிடிச்சி வச்சுருக்கீங்களோ அதை வந்து உங்களுடைய கைகள் இரண்டு கைகளையும் வைத்துக்கொண்டு அந்த தண்ணீரை பார்த்து இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பணத்தையும் செல்வத்தையும் ஆகர்ஷணம் பண்ணக்கூடிய இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள். அதாவது இது பார்த்திங்கன்னா ஐம்பத்தி நாலு முறையும் சொல்லலாம், நூற்றி எட்டு முறையும் சொல்லலாம், ஒரு முறையும் நீங்கள் சொல்லலாம். உங்களுடைய விருப்பம். எந்த அளவுக்கு அதிகப்படியாக சொல்கிறோமோ அந்த அளவுக்கு அதிக பலனை கொடுக்கக்கூடியது. அதாவது இந்த ஆடி வெள்ளிக்கிழமை என்று ஒரு முறையாவது நம்மளுடைய வாயால் இந்த மந்திரத்தை உச்சரிக்கணும். அதனால தான் நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் இந்த தண்ணீரை பார்த்து உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த மந்திரத்தை சொல்ல போகிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு கிராம்பை உங்களுடைய பல்லில் வந்து கடித்து வச்சுக்கோங்க. அதை வந்து நீங்கள் மெல்லலாம் வேண்டாம், சும்மா கடித்து வச்சுட்டு இந்த தண்ணியை பார்த்து இந்த ஒரு மந்திரத்தை சொல்லுங்கள். அது என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் ரிங் ஆகர்ஷய ஆகர்ஷய சர்வதனம் ஆகர்ஷய ஆகர்ஷய ஸ்வாகா. ஓம் ரிங் ஆகர்ஷய ஆகர்ஷய சர்வதனம் ஆகர்ஷய ஆகர்ஷய ஸ்வாகா அப்படின்னு இந்த தண்ணீரை பார்த்து நீங்கள் உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுதோ, குறைஞ்சது ஒரு ஒரு நிமிஷம் இல்லை ஒரு அஞ்சு நிமிஷம் சொல்லி முடிச்சிடுங்க. சொல்லி முடித்ததுக்கப்புறம் அதாவது மகாலட்சுமி தாயாரிடம் உங்களுக்கு என்னென்ன வேண்டுமோ, நல்ல ஒரு செல்வ வளம் பெருகணும், பணவரவு ஏற்படணும், வருமானம் பெருகணும், தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படணும், இது போல் நல்ல நல்ல விஷயங்களுக்கு உங்களுக்கு என்னென்ன வேண்டுமோ அதெல்லாம் கேட்டு முடித்ததுக்கப்புறம் அந்த கிராம்பை நீங்கள் மென்று தின்னடலாம், இல்லைன்னா நீங்கள் டஸ்ட்பினில் கூட போட்டுடலாம். அந்த நீங்கள் கையில் வச்சுருக்கிற தண்ணீரை உங்கள் வீடு முழுவதும் தெளிக்கணும். ஹாலு, பெட்ரூமு, கிச்சன், அது போல் பார்த்திங்கன்னா வீட்டு வாசலுக்கு வெளியில், வீட்டுக்கு பின்னாடி, இது போல் நீங்கள் அந்த தண்ணீரை முழுவதும் தெளிக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த நீங்கள் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய இடத்துல எல்லா இடத்துலையுமே இந்த தண்ணீரை நீங்கள் தெளிக்கணும். தெளித்து முடிச்சுட்டு அதுலேருந்து ஒரு சொட்டு இல்லைன்னா ரெண்டு சொட்டு தண்ணீரில் நீங்கள் குடிக்கக்கூடிய தண்ணீரை கலந்து நீங்கள் குடிச்சிடுங்க. ஏன்னா அந்த தண்ணீரை பார்த்து நம்ம தனம் ஆகர்ஷண மந்திரத்தை சொல்லியிருக்கோம். இது பார்த்திங்கன்னா பணத்தையும் செல்வத்தையும் பெருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மந்திரம். இன்று வெள்ளிக்கிழமை என்று மகாலட்சுமி தாயாரை வணங்கிவிட்டு இந்த மந்திரத்தை சொல்லி வீடு முழுவதும் தெளித்து கொஞ்சம் தண்ணீரை நீங்களும் குடிச்சுக்கோங்க. இப்படி செய்வதன் மூலமாக பணம் உங்களை தேடி வர ஆரம்பிக்கும். இதை பார்த்தீங்கன்னா ஆடி வெள்ளிக்கிழமை என்று செய்வது மிகவும் உகந்தது. அதனால் இன்று செய்யுங்க. உங்களால் முடிஞ்ச டெய்லியுமே தண்ணீரை பார்த்து ஒரு முறை இந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு வீடு முழுவதும் தெளிச்சுட்டு நீங்களும் ரொம்ப கொஞ்சமான தண்ணீரை எடுத்துக்கோங்க. அதே போல் இந்த வெள்ளிக்கிழமையை விட்டுட்டிங்கன்னா அடுத்த வர வெள்ளிக்கிழமையில் முதல் முதல்ல ஆரம்பித்து அதுலேருந்து தினமும் செய்ய முடிஞ்சாலும் செய்யலாம். இல்லை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இதை நீங்கள் முயற்சி செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பண வரவில் அதிரடி மாற்றம் ஏற்படும். செல்வ வளத்தையும் பெருக்கி தரக்கூடியது. நீங்கள் செய்கிற பிஸ்னஸ் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் ஆகி அதன் மூலியமாக பணம் உங்களை தேடி வர ஆரம்பிக்கும். ஏன்னா தண்ணீர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைகளை கிரகிக்கக்கூடிய தன்மை இருக்குது. அதே போல் இந்த மந்திரத்தை சொல்கிறத அந்த தண்ணீர் கிரகிக்கும். இதை வந்து வீடு முழுவதும் தெளிக்கும் போது நல்ல ஒரு தன ஆகர்ஷணம் ஏற்படும். அதனால் மறக்காமல் இதை செய்யுங்க. அந்த தண்ணீர் பார்த்திங்கன்னா அதில் ஜவ்வாது, பன்னீர் இதெல்லாம் நம்ம கலந்துருக்கோம் இல்லையா, அதனால் ஒரு சொட்டு இல்லைன்னா ரெண்டு சொட்டு தண்ணீர், கொஞ்சமாக தண்ணீரில் நீங்கள் வந்து குடிக்கக்கூடிய தண்ணீரை கலந்து குடிச்சிடுங்க.
இதை வந்து நீங்கள் மறக்காமல் இன்று செய்யுங்க. சப் இன்றைக்கு செய்ய முடியலனா வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில செஞ்சு அதை தொடர்ந்து உங்களால் முடிஞ்சால் நீங்கள் டெய்லியுமே செய்யலாம். இல்லைன்னா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இதை நீங்கள் முயற்சி செஞ்சு பாருங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமென்றாலும் செய்யலாம். நான்வெஜ் சாப்பிட்ருந்தீங்கன்னா குளிச்சுட்டு செய்யலாம். மாதவிடாய் காலமாக இருந்தால் நீங்கள் செய்யாமல் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள் இல்லை பெரியவங்க யாரையாவது நீங்கள் செய்ய சொல்லுங்கள். முழுக்க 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 இதை நம்பிக்கையோடு ஒரு முறை செஞ்சு பாருங்கள். நிச்சயம் நல்ல பலனை கொடுத்தே தீரும். இது வரைக்கும் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் முழுவதும் நீங்கள் நல்ல ஒரு பண வரவோடு நல்ல ஒரு கோடீஸ்வர யோகம், அதாவது குப்பையில் இருக்கிற வரையும் கோடீஸ்வரராக ஆக்கக்கூடிய அற்புதமான ஒரு மந்திரத்தை நீங்கள் இன்று முயற்சி செஞ்சு பாருங்கள். நிச்சயம் நல்ல பலனை கொடுத்தே தீரும். நல்லதே நடக்கும். நன்றி.